Hi friends, welcome to Sandhya cooking channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா மூணு முட்டையை வச்சு ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். என்னுடைய அம்பிள் ரிக்வெஸ்ட் என்னென்னா, எனக்கு இத்தனை ஃப்ரெண்ட்ஸும் இருந்தும் வந்து லைக்கும் சப்ஸ்கிரைபரும் வந்து இன்க்ரீஸ் ஆக மாட்டுது. உங்களுடைய சப்போர்ட் இருந்தால் தான் மென்மேலும் வந்து நான் நான் நிறைய வீடியோக்கள் வந்து அப்லோட் பண்ண முடியும். உங்களுக்கு எந்த எந்த டிஃபன் ரெசிபி, எந்த லஞ்ச் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம எனக்கு சொல்லுங்க. அது போலயே நான் செய்து நான் காமிக்கிறேன். வந்து உங்களுடைய சப்போர்ட் எனக்கு மென்மேலும் வேணும்னு நான் நினைக்கிறேன். நான் உங்களோட சப்போர்ட் இருந்தால் மட்டுமே என்னால் வந்து டெவலப் ஆக முடியும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம், எப்படி செய்யுதுன்ட்டு நம்ம பார்க்கலாங்க. இப்போ நான் வந்து ஒரு மூணு முட்டையை வந்து நான் எடுத்து வச்சிருக்கேன். அதை வந்து நம்ம உடச்சி நம்ம மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாங்க. ஈஸியான மெத்தடில் வந்து டக்குன்னு வந்து இந்த ஸ்நாக்ஸை வந்து செய்து முடிச்சிடலாங்க. உங்களுக்கு எத்தனை முட்டை வேணுமோ அதுக்கு தகுந்தாற் போல வந்து நீங்கள் முட்டையை எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சமாக வந்து நம்ம பெப்பர் தூளும் வந்து சேர்த்துக்கலாங்க. அப்போதான் வந்து டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் குறைவாக வந்து நான் எடுத்திருக்கேன். இப்போ இது கூடவே பார்த்தீங்கன்னா நான் வந்து கொஞ்சமாக வந்து கொத்தமல்லியிலேயே வந்து சின்ன சின்ன பீஸுகளாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாம் சேர்த்து ஒரு விக்ஸ் வச்சு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, இது போல நம்ம சேர்த்து எடுத்துக்கும் போது நல்லா வந்து ஃப்ளஃபியா வந்துடுச்சு. இப்போ இது ஒரு வாரமா இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் ஒன்று வச்சுக்கிட்டு அரை கப் அளவுக்கு நான் கோதுமை மாவு வந்து சேர்த்துக்கிறேங்க. அரை கப் அளவுக்கு கடலை மாவு. இப்போ இது கூடவே பாத்தீங்கன்னா ஒரு கிறிஸ்பினஸ்க்காக வந்து நம்ம ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கிறோங்க. இப்போ காரத்துக்காக மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். உங்க காரத்துக்கு ஏற்ப வந்து நீங்க சேர்த்துக்குங்க. நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்திருக்கேன். இது கூடவே மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம்.
இது கூட வந்து ஆப்ப சோடா வந்து சேர்த்துக்கலாங்க. அப்பதான் நல்லா வந்து ஒரு ஃப்ளஃபியா வரும். இது கூடவே பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்குங்க, கரெக்டா இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு விக்ஸ் வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்ப கப்பாலே வந்து நம்ம அளந்து எடுத்துக்கிட்டோம் இல்லையா, இதுலயே வந்து நம்ம தண்ணியை சேர்த்துக்கலாங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஒரு கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்ப கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து பஜ்ஜி மாவு பதத்துக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. அதிகமா வந்து தண்ணி சேர்த்துக்காதீங்க, கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்கலாம். கட்டிகள் இல்லாம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. பாருங்க, நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டோம். இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். இந்த கப்பால வந்து ரெண்டு கப் அளவுக்கு நான் வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டேன். பாருங்க, நல்லா வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. மிக்ஸ் பண்ண பிறகு இது மாதிரி நீங்க உப்பு சேர்த்துக்கலாம்னா கரெக்டான அளவு நம்மளால உப்பு சேர்க்க முடியும். அதனால தான் வந்து இந்த ஸ்டேஜ்ல நான் வந்து உப்பு சேர்க்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இப்ப இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்ப தவா ஒண்ணு வச்சுக்கிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க முட்டையை வந்து அதோட நம்ம சேர்த்துக்கலாங்க. பாருங்க, தவா நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்ப இந்த ஸ்டேஜ்ல நம்ம எடுத்து வச்சிருக்க முட்டையை வந்து இது போல மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. நான் வந்து ரெண்டு பேட்சை நான் போட்டு எடுத்துக்கிறேன். பாருங்க, பார்க்கும் போதே நல்ல ஒரு கலர்ஃபுல்லா இருக்குங்க. இப்ப நம்ம திருப்பி விட்டுக்கலாம். மீடியமான ஃப்ளேம்ல வந்து வச்சுக்குங்க. அப்பதான் வந்து இது போல நல்லா வந்து கருகாம நல்லா ஸ்மூத் ஆயிட்டு வரும். பாருங்க, நல்லா வந்து முட்டை வெந்து வந்துடுச்சு. இப்ப நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்ப ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாத்திடலாங்க. மாத்திட்டு இன்னொரு முறை நம்ம அதே போல சேர்த்து வச்சுக்கலாங்க. அதே போல நம்ம திருப்பி போட்டுட்டு எடுத்துக்கிட்டு உங்களுக்கு எந்த ஷேப்ல வந்து வேணுமோ அந்த ஷேப்ல கட் பண்ணி எடுத்துக்குங்க. பாருங்க, நம்ம முட்டை சேர்த்து வச்சுக்கிட்டோம். இப்ப நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம். நீங்க வந்து ரவுண்ட் ஷேப்லயும் வந்து கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப்ல வந்து வேணுமோ அந்த ஷேப்ல வந்து கட் பண்ணிக்கோங்க.
பாருங்க, நான் இது போல நான் செய்து எடுத்துக்கிட்டேன். பாருங்க, இது போல நம்ம எல்லா ஷேப்புகளையும் செய்து எடுத்துக்கிட்டோம். இப்ப நம்ம தனியா நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்ப நம்ம பஜ்ஜி பொரிக்கிறதுக்காக தேவையான அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்துக்கிட்டோங்க. நான் வந்து கடலை எண்ணெய் தான் நான் சேர்த்திருக்கேன். ஆயில் நல்லா சூடாயிட்டு வரட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்க, ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்போ ஒரு முறை வந்து மாவை வந்து இது போல மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. இப்ப மீடியமான ஃப்ளேம்ல வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க முட்டை மிக்ஸ இதோட இப்படிதான் சேர்த்துக்குங்க. எப்படி நார்மலா நம்ம வாழைக்காய் பஜ்ஜி, உருளைக்கிழங்கு பஜ்ஜி செய்ப்போமோ அதே மாதிரி இது போல நீங்க செய்துக்குங்க. பாருங்க, இது நல்லா சாஃப்ட் ஆயிட்டு இருக்கிறதுனால டக்குனே வந்து வெந்து வந்துரும். அதனால மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்குங்க. ஒரு நிமிஷத்துக்கு ஒரு முறை இதை திருப்பி விட்டீங்களான்னா நல்லாவே வெந்து வந்துரும். பாருங்க, பார்க்கும் போதே தெரியும் அவ்வளவு ஃபிளஃபியா வந்திருக்குன்ட்டு. இப்ப நம்ம எடுத்துடலாம். பாருங்க, எவ்வளவு சூப்பரா நல்லா ஃபிளஃபியா வந்து வந்திருக்குன்ட்டு. இதே மாதிரி எல்லா மாவுகளையும் நம்ம போட்டு எடுத்துடலாம். பாருங்க, எல்லா மாவுகளையும் நம்ம இது போலவே சுட்டு எடுத்துக்கிட்டோம். இது மேல கொஞ்சமா வந்து பெப்பர் தூளை போட்டு நீங்க சர்வ் பண்ணீங்களா சூப்பரான அருமையான முட்டையை வச்சு ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து ரெடி பண்ணிட்டுங்க. இது போல பிள்ளைகளுக்கு செய்து கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஈஸியான இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ நோட்டிபிகேஷனா கிடைக்கும். Thank you for வாட்சிங். Thank you my friends.